ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா Madurai Chennai Silks தான் வந்திருக்கோம். Chennai Silks ஏற்கனவே ஆஃபர் கலெக்ஷனில் நிறைய நம்ம வீடியோ பார்த்துருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா லினன் காட்டன் sarees பார்க்க போகிறோம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 395 ரூபாலேருந்து டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது. லினன் காட்டன்லேயும் உங்களுக்கு ஜரி பார்டர்லாம் வச்சு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரல் டிசைன்லேயும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சேரீக்கு நல்லா டிசைன்லாம் நல்லா அழகாக இருக்குது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட் வந்து பார்த்திங்கன்னா 395. கிளாத் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்தது. இதோட சேரீயோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா 6.30 இருக்குது. ஒவ்வொரு சேரீ நல்லா மல்டி கலரில் டிசைன்லாம் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் டிசைன் அழகாக கொடுத்து ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 395. இந்த செக்ஷனில் இருக்க சேரீயோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக தான் போட்டிருக்காங்க 395 ரேட்டில். இந்த ஆரஞ்சு கலர் நல்லா ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இந்த ஆரஞ்சு கலர் சேரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதான் ப்ளவுஸ் டிசைன். உங்களுக்கு ப்ளைனாக வந்து கையில் ஜரி பார்டர் மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த சேரீயில் நீங்கள் டெய்லி வேரே உடுத்தலாம், ஆஃபீஸ் வேர் கொடுத்தாலும் இன்னும் நல்லா அழகாக இருக்கும். உங்களுக்கு காட்டன் மாதிரி வட வடன்னு இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த க்ரீன் கலர் சேரீக்கு வந்து இதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. எல்லா சேரீயோட ரேட்டும் 395 தான். அதனால் ரேட் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. லினன் காட்டன் 395 ரூபாய் கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. நல்லா ப்ரௌனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் பார்டர் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. அதில் சில்வர் ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர்லேயும் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் பார்த்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் 395 ரூபா கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருந்தோம்.
இப்போ பார்க்குற இந்த ப்ராசோ காட்டன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ புது கலெக்ஷன் வந்திருக்கு. எல்லாமே கோல்டு கலரில் பிரிண்ட்டு நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ ரேட் வந்து பார்த்திங்கன்னா 845, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 495 போட்டிருக்காங்க. இதில் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இப்போ நம்மளுக்கு அந்த ஒரு ஆரஞ்சு கலர் சேரீ பிரித்து காமிக்கிறாங்க பாருங்களேன். இதில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோல்டு கலர் அந்த பிரிண்டட் டிசைன் அழகாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஆயில் பிரிண்ட்டு உங்களுக்கு போகாது, வாஷ் பண்ணாலும் அப்படியே தான் இருக்கும். இந்த ஆரஞ்சு கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு. ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோலாம் ப்ராசோ காட்டன்லாம் நிறைய பார்த்துருப்போம். இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா புது டிசைனில் வந்திருக்கு. இந்த ட்ரேவில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிராசோ காட்டன் சேரீ தான் வச்சுருக்காங்க. இது எல்லாமே டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த ப்ளூ கலரில் நல்லா க்ரீன் கலரில் ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். பார்டர் ஜரி பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா டிசைன்லாம் வித்தியாசமாக கொடுத்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்துருப்போம் நம்ம பிராசோ காட்டன். இந்த டிசைன் எல்லாமே நல்லா வித்தியாசமாக கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இந்த பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா நல்லா மல்டி கலர் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. கீழே நல்லா பெரிய பார்டராக இருக்கும். மேல் பக்கம் வந்து இதோட கொஞ்சம் குட்டி பார்டராக கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த ட்ரேயில் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்க்கு, டசர் சில்க் ரெண்டுமே கலந்து பார்த்துட்ருக்கோம். இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 1195. இதில் வந்து நல்லா கோல்டு கலரில் அந்த லீஃப் டிசைன் கொடுத்து அதில் ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ நம்மளுக்காக பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள். இதில் கலர் இன்னும் வேறு வேறு கலர் நிறைய வச்சுருக்காங்க. வேறு டிசைன்லாம் இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா பார்த்து எடுத்து கொடுப்பாங்க.
இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர்லலாம் நல்லா உங்களுக்கு லீவ் டிசைன் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த ப்ளூ கலர் சேரீயெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி சாஃப்ட் சில்கில் தான் பார்த்துருப்போம். நீங்கள் அதே டிசைன்லேயே உங்களுக்கு இந்த டிஷ்யூ கிளாத்தில் அழகாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதே உங்களுக்கு பார்க்கும்போது அப்படியே உங்களுக்கு அந்த டிசைன் வந்து பார்க்கும்போது அப்படியே இருக்கும். அந்த கிளாத் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா தான் அந்த கிளாத் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டிஷ்யூ கிளாத் மாதிரி. அதில் இந்த ஒரு கிரே வித் ப்ளூ கலர் நல்லா அழகாக இருக்கு பாருங்கள். 895 இந்த சேரீயோட ரேட்டு. இந்த க்ரீன் நல்லா அழகாக இருக்கு பாருங்கள். நல்ல ஒரு மெரூன் கலரில் அந்த பார்டர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ஜரி ஒரு காப்பர் ஜரி ஒரு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆலிவ் க்ரீனில் உங்களுக்கு பிங்க் கலரில் பார்டர் கொடுத்து காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 875. அதில் இந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜரி ஒர்க்கு பார்டர் வாடாமல்லி பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. நான் அடுத்தடுத்துல நம்ம சேரீஸ் கலெக்ஷன்லாம் நிறையா பார்க்கலாம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வரும். இந்த மெரூன் கலர் சேரீ பாருங்களேன், நல்ல ஒரு கோல்டு ஜரி ஒர்க்கு ட்ரீ படம் கொடுத்து அதுக்கு பேக்ரவுண்டில் வந்து க்ரீன் கலர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. டிசைனே பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்தது.